நமஸ்காரம். இன்னியோட proverb, to keep the relationship alive sometimes one has to be blind, sometimes dumb and sometimes deaf. பியூட்டிஃபுல்ங்க. நிஜமாக இந்த ஐம்புலன்களை வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணணும், அதோட முக்கியத்துவம் வந்து கடவுள் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்காருங்க. பட் நம்ம தான் அதை புரிஞ்சுக்காமல் இருக்கோம். முன்னாடி நிறைய கதைகளில் மாரல் ஸ்டோரியெலாம் நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். மூணு மங்கீஸ், த்ரீ மங்கீஸ், ஒன்று மங்கி கண்ணை மூடிக்கிறது, ஒன்று காதை மூடிக்கிறது, ஒன்று வாயை மூடிக்கிறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பொம்மைகள். இப்போ கூட நவராத்திரி கொலு பொம்மையில் கூட சில பேர் அந்த மூணு மங்கீஸ் அந்த இது வைப்பா, சிம்பாலிக்காக இருக்கும். பட் அதுதாங்க உண்மை. எல்லாமே கடவுளே. நீங்கள் பார்த்தேன்னா கடவுள் வந்து நம்மளோட எத் ஒரு நாளைக்கு நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் எவ்வளோ தவறுதல் பண்ணுறோம் தெரியுமா? எவ்வளோ தவறுதல் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு தவறுதல்ல என்னன்னு கேட்டேன்னா, நம்ம நம்மளோட சிஸ்டத்துக்கு ஃபஸ்ட்டு நம்ம நன்றி சொல்கிறது இல்லை. நீங்கள் நம்ம நல்லபடியாக மூச்சு விடுறோம், நீங்கள் நம்ம நல்லபடியாக நம்ம வந்து பார்க்குறதெல்லாம் நம்ம நல்ல கண்ணை திறந்து நம்மளால் பார்க்க முடியுறது, நம்மளால் நடக்க முடியுறது, நமக்கு வேணுங்கிறத சாப்பிட முடியுறது, அதுக்கு நம்ம என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கோமா? அதுவே ஒரு பெரிய தவறு. ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒன்றுமே நம்ம சொல்கிறது இல்லை, ஆனால் அதோட வேலைகள் அது பண்ணுறது. ஒரு செகண்டு அது எனக்கு போர் அடிக்கிறது இல்லை, எனக்கு பிடிக்கல, நான் கொஞ்சம் வெளியில் போனோம், ஏதோ ஒரு காரணம் சொல்லி நின்றுது அப்படின்னா நம்மளோட கதி என்ன? சரி, அதை நம்ம புரிஞ்சுண்டு அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு நன்றி கடன் பட்டிருக்கோமா? ஒரு நாளைக்காவது நமக்குள்ளே இருக்கக்கூடிய சிஸ்டத்தையே அழகா ஐயோ I love you dear, how are you, thank you so much அப்படின்னு என்னைக்காவது நம்ம சொல்லியிருக்கோமா? இல்லை. இன்னொன்று, இன்னைக்கு படுத்துன்னு நாளை காத்தால எழுந்துக்கிறோம். அப்போ இந்த எழுந்துக்கும் போது நமக்கு கடவுளே ரொம்ப நன்றி, நான் நல்லபடியாக இன்னைக்கு நாள் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு இன்னைக்கு பண்ணின பண்ணக்கூடிய தவறுகள் எல்லாத்தையும் மன்னித்திருங்கள். நான் யாரையாவது தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தாலும் அவளை நான் மன்னிச்சுடுறேன், அவள் தவறுதல் பண்ணியிருந்தாலும் நான் அவளை மன்னிக்கிறேன் அப்படின்னு forgive, sorry, I I love you என்னைக்காவது நம்ம சொல்லியிருக்கோமா? என்னைக்காவது நம்ம சொல்லியிருக்கோமா? நிறைய தவறுகள் நம்ம பைலப் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். டெய்லி நம்ம வந்து இன்னைக்கு ஒரு பத்து பர்சன்ட் பண்ணோம்னா நாளைக்கு பதினஞ்சு பர்சன்ட் தான் ஆறுதே வழியே அது எட்டு பர்சன்ட் ஆறுது இல்லை. ஆனால் நான் அடிக்கடி இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறேன். இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுக்கிறதுனால என்ன லாபம் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மூணு விதமான குவாலிட்டிஸை நீங்கள் வந்து கடைப்பிடிக்கலாம். கடைப்பிடிக்கிறதும் இல்லாமல் அதனால் நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, அந்த உறவுகள், ஏன்னா சிறு துரும்பும் பல் குத்த உதவும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாரும் முக்கியம். கடவுள் நம்ம அத்தனை பேரையும் இன்னைக்கு இன்னாரை சந்திக்கிறோம் அப்படின்னா அது கடவுளோட இச்சை, கடவுளோட நிச்சயம். அதாவது அவர் அவர் போட்ட கணக்காக்கும். அது இன்னாரை நம்ம சந்திக்கிறோம்னா அது ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால்தான் நம்ம அவளை சந்திக்கிறோம். அதே மாதிரி ஒரு வார்த்தைகளை நம்ம பேசுகிறோம், ஒரு த தவறுதல் பண்ணுறோம், எல்லாமே கடவுளோட கணக்கு தான். ஸோ இது அப்பப்போ நமக்கு இந்த பிளாட்ஃபார்ம் நமக்கு என்ன பண்ணுறதுன்னா நம்மளை வந்து அப்படியே கண்காணிக்கிறது, உங்களை வந்து இன்னும் உஷாராக்குறது. பாரு, நீ தவறு பண்ணிட்ட, இனிமேல் இந்த தவறை நீ பண்ணாதே, இதை நீ பண்ணாதேன்னு ஜாகிரதையா இருன்னு சொல்லிட்டு முன்னாடியே உங்களை எச்சரிக்கை பண்ணுறது. ஸோ அதுக்கு தான் இந்த அடிக்கடி நான் சொல்லுவேன், உறவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க, எல்லாரும் முக்கியங்க. நம்ம யாரையுமே நம்ம வந்து வேண்டான்னு சொல்றதுக்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. ஒன்று, நம்ம விலகி இருக்கலாம். சரி, நமக்கு ஒருவேளை ஒத்து போகலை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நான் தான் விலகணுமே வழிய, பட் இன்னார் வந்து தப்பு அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. அதுக்கு தான் எல்லா இடத்துலையும் சில நேரங்களில் டம்மா இருக்கணும், டெஃபாக இருக்கணும், கேட்டது கேட்காத மாதிரி கண்டுக்காமல் இருக்கணும். சொல்லுவோம்ல நம்ம அடிக்கடி, கண்டும் கண்டும் காணாமல் இரு அப்படின்னு. ஸோ நான் யாராவது தவறுதெல்லாம் பண்ணால் கூட, ஏன்னா உறவுகள் is important. நாளைக்கு நீ இன்னைக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு நாளைக்கு திருப்பி வாங்கோ அப்படின்னா யாரும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஹூவர் it is, பணம் இருக்கட்டும் பணம் இல்லாமல் இருக்கட்டும், படித்தவா படிக்காதவா யாரானாலும் மனிதர்கள் மனிதர்களாக மதிக்கப்பட வேண்டும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுதான் இந்த மெயின் இந்த ப்ராவர்ப்ல சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு கேட்டேன்னா, நம்ம மனிதர்களை மனிதர்களாக மதிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அவளோட பேச்சுவார்த்தை அவளோட இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னா நீங்க விலகி இருக்கணுமே வழிய இவா தவறு அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட நீங்க சொல்லக்கூடாது. அவளை வந்து நீங்க அவ இன்னாரோட பழகாதீங்கன்னு சொல்லவும் கூடாது. ஏன்னா இது நாங்கள் எங்களோட டெக்னாலஜியில் ஆறா அப்படிம்போம். ஸோ என்னோட ஆறாவும் அவளோட ஆறாவும் செட் ஆலிய வழிய அவ எக்ஸோட ஆறாவும் அவளோட ஆறாவும் செட் ஆகும். ஸோ நம்ம எதுக்கு அவங்கள வந்து கெடுப்பானே, let them be as they are. எனக்கு ஒத்து வரல, ஸோ நான் விலகிக்கிறேன். இப்படி தாங்க நம்ம இருக்கணும். அப்படி நம்ம இருக்கும்போது தான் நம்ம வந்து சில நேரங்களில் கண்டிப்பாக இதை இந்த மூணுத்தையும் நம்ம கடைப்பிடிச்சே ஆகணுங்க. ஏன்னா இது மூணு இம்பார்ட்டண்ட்டுங்க. ஏன்னா நிறைய பேர் தவறுதலாக பேசிடுறோம், எல்லாம் வேண்டாத நேரங்களில் பேசிடுறோம். ஸோ இதனால வாயை மூடிக்கணும், டம்.
பிளைண்டு கண்ணும், அதாவது சில நேரங்களில் வேண்டாத விஷயங்கள்லாம் பார்க்கணும், நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கறதே கிடையாது. நல்ல நோக்கத்தோடையும் பார்க்கறது கிடையாது, நல்ல கண்ணோட்டத்துலன்னு நம்ம பார்க்கறது கிடையாது, ஏதோ குருட்டா போக்கில் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுவும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். கேட்கறது எங்கேயோ யாரோ என்னமோ அவ பாட்டு சிரித்து பேசின்னு இருப்பா, ஆனால் நம்மளை பற்றி தான் பேசுகிறாளோ, அவள் நம்மளை பற்றி தான் பேசுகிறா, எப்போ பார்த்தாலும் இதான் கையை கையை ஆட்டி ஆட்டி அவள் பேசுகிறா பார், என்னை பற்றி தான் பேசுகிறா, என்ன பார் அப்படின்னு என்னத்துக்கு பேசினா பேசிட்டு போகிறா. இதோ இப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வருது, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சி இத்தனை வருஷம் ஆயாச்சு, ஏன் அவளுக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கு அவளுக்கு சுதந்திரம் கிடையாதா? பேசிட்டு போட்டோம். அவளுக்கு அவள் நிஜமாக உண்மையான ஆளாக இருந்தானா உங்கள் முன்னாடி வந்து பேசணும். அப்போது உங்கள் பின்னாடி இப்போ பே பேசுகிறா அப்படின்னா அவள் உங்களுக்கு மதிக்கலைன்னுங்கும்போது நீங்கள் எதுக்கு அவளை பற்றி அது அவளுக்கு எதுக்கு உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணுறேன்? பட் நிறைய இந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்ல வரணும் அப்படின்னா, ஒரு பக்கத்தில் வந்து அவள் என்னை பற்றி பேசினாலும் பேசாட்டாலும் I don't want to care, okay. But நிறைய பேர் என்ன பண்ணுறா, பின்னாடி பேசிட்டு இன்னும் ம மற்றவாளையும் கெடுக்கிறா. அதுதான் அது ரொம்ப கொடுமை. அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருக்கக்கூடியவாளை வந்து நிஜமாக சொல்கிறேன், ராட்டன் ஆப்பிள், இந்த take the rotten apple out from the basket அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, த இங்கிலீஷ்லலாம் சொல்லுவா. அழுகின ஆப்பிள் ஒரு கூடையில் ஒரு பேஸ்கெட் ஃப்ரூட் ஃப்ரூட்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்கோம் நம்ம அப்படின்னா, ஒரு பழம் அழுகியிருந்தா அந்த அழுகின பழத்தை மட்டும் தூக்கி போட்டுடணும். ஏன்னா அதனால அடுத்த பழம் நல்ல பழங்களும் கெட்டு போகும். இது ரொம்ப உண்மைங்க. அதே மாதிரி தான் இவ என்ன பண்றா, என்னை பத்தி பின்னாடி பேசுறா, ஓகே, நான் அதை கண்டுக்கல. ஆனா அவ என்ன பண்றா, பேசிட்டு நல்லவாளையும் அவ கெடுக்கிறா. அந்த ஆட்டிடியூட் இருக்கக்கூடியவாளை நிஜமா சொல்றேன், I hate them to the core, I hate them. இது ஒரு பக்கம். இன்னொன்று, அவ தான் அப்படி சொல்றா அப்படின்னா இவாளுக்கெல்லாம் மதி எங்க போச்சு? இவ பாக்குறாள், அவளும் அந்த மாதிரி ஜே ஜே போடுறவாளையும் I don't like them. புத்தி இல்லை, புத்தி இல்லை. ஆக மொத்தம் ரெண்டு பேருக்குமே புத்தி இல்லை. பின்னாடி பேசுறவளுக்கும் புத்தி இல்லை, அந்த பேச்சை கேட்டுன்னு ஆமா ஆமா ஆமான்னு போடுற அவ ரெண்டு பேருக்குமே புத்தி இல்லை. அதெல்லாம் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நம்ம கற்றுண்டோன்னு வச்சுக்கோங்களேன், நிஜமா நம்ம வந்து நம்ம பாட்டு ஸ்மூத்தாக போகலாங்க. எல் இப்போ நம்ம ரோட்டில் நடக்கும்போது கல் இருக்கும், ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும், ஒரு குழி இருக்கும், இதெல்லாம் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்று ஸ்பீடாக வாக் பண்ணுறோம், கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிறோம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகிறோம், அவ்வளோதான். பட் நம்ம நடக்கிறது நம்ம போ போகிறது நம்ம பாதையில் போயின்னு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். ஸோ கண்டும் காணாமல் கண்டும் காணாமல் எந்தெந்த இடத்துல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுமோ, என்னென்ன நேரத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அப்படி அப்படி நம்ம ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டே இருக்கணும், கண்டும் காணாமல் போயிட்டே இருக்கணும். அதுதான் வாழ்க்கை. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேர் கேட்டகரி இருக்கா பாருங்களேன். அந்த ஆட்டிடியூட் இருக்கிறவாளை எனக்கு நிஜமாக சொல்கிறேன், I hate them to the core.
அவ்வளோ கெடுதல் தெரியுமா? அவ அவ பின்னாடி பேசுறது ஒரு பக்கம் தப்பு, அது அவ தெரிஞ்சு பண்றாளா, அது ஒரு வியாதிங்க, அது ஒரு வியாதி. ஏன்னா தைரியமா வந்து பேசுறதுக்கு அவளுக்கு தைரியம் கிடையாது, தைரியம் கிடையாது அவளுக்கு. என்ன தெரியுமா, அவ ஏன் இந்த பின்னாடி பேசுறா அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு, இயலாமை. ஐயோ இவாள்லாம் இப்படி சாதிக்கிறாளே, இவாள்லாம் இப்படி அழகா பேசுறாளே, நம்மளால முடியலையே அப்படிங்கிற அந்த குவாலிட்டியை அவ வேற மாதிரி காமிக்கிறா. பின்னாடி தப்பா தப்பா பேசுறா. ஏன்னா அங்க அங்க இருக்கக்கூடிய ஈர்ப்பை வந்து மாத்தணும்ல, டைரக்ஷனை திருப்பணும்ல, அதுக்கு தான் அவ பின்னாடி பேசுறா. ஸோ அந்த மாதிரி பேசக்கூடிய குவாலிட்டி இருக்கிறவாளோட நம்ம ஜாகிரதையா இருக்கணும். அதுதான் நான் சொல்ல வருது. ஏன்னா அவ ஒரு பூமியில கெட்ட புல் இருக்குன்னா அதுக்கும் பூமாதேவி இடம் கொடுத்துருக்கா. ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கு பூமியில இடம் உண்டு. ஆனா நம்ம சுத்தி இருக்கிறவா நம்ம ஜாகிரதையா இருக்கணும். அதுக்கு தான் அவ பேசுறவ பேசிட்டு போட்டோம், அதான் அந்த நேரத்துல நம்ம காதுல போட்டுக்கூடாது. அவ வந்து விமர்சனங்கள் பண்றா, பின்னாடி தப்பா பேசுறா அப்படின்னா பேசட்டும், பட் அதை நீங்க காதுல போட்டுண்டு ஆமாமா அப்படின்னு ஏன் சொல்றேன்? ஆமாமா நீங்க சொன்னீங்கன்னா நீங்களும் முட்டாள். பட் நீங்க இந்த முட்டாள்லேருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்ம் கண்டிப்பா நீங்க கத்துண்டேள் அப்படின்னா you are safe. பேசுகிறோம் பேசிட்டு போட்டோம், you are not harming anybody no. அதுதாங்க இம்பார்ட்டண்ட். நம்ம.